கிறிஸ்தவர்களின் தவ காலத்தில் முக்கியமாக கருதப்படும் குருத்தோலை ஞாயிறு பவனி தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் நடைபெற்ற குருத்தோலை ஞாயிறு பவனியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது கைகளில் குருத்தோலையை ஏந்தி ஓசன்னா பாடலை பாடியவாறு ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து பேராலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் அனைவரும் கலந்து கொண்டனர். நெல்லை பாளையங்கோட்டை மிலிட்டரி லயன் கிறித்துவ ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு ஆரம்ப ஜெபம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற குருத்தோலை பவனியில் நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் கலந்து கொண்டார். 500க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கையில் குருத்தோலை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கோட்டாறு சவேரியார் பேராலயத்தில் இன்று காலை சிறப்பு திருப்பலியுடன் குருத்தோலை ஞாயிறு தொடங்கியது. ஏராளமான கிறிஸ்தவர்கள் கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து குருத்தோலைகளை கையில் ஏந்தி பவனியாக தேவாலயத்தை சுற்றி ஊர்வலமாக வந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தில் குருத்தோலை ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கையில் குருத்தோலையை ஏந்திபடி பங்கேற்றனர். இதேபோன்று அங்குள்ள அலங்கார மாதா பேராலயம், அந்தோணியார் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு கிறிஸ்துவ ஆலயங்களிலும் குருத்தோலை பவனி நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள புனித தோமா ஆலயத்திலும் குருத்தோலை ஞாயிறு பேரணி நடைபெற்றது. காமராஜர் சாலை மணிக்கூண்டு வழியாக வலம் வந்த பேரணி இறுதியாக தோமா ஆலயத்தில் நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர்.